Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ணர் கதையில அத்தியாயம் முப்பத்தேழு பார்க்க போறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் முப்பத்தி ஏழு, கேசி மற்றும் வியோமாசுர வதம். கம்சனின் கட்டளையை பெற்றதும் கேசி அசுரன் பயங்கரமான ஒரு குதிரையின் வடிவத்தை மேற்கொண்டு விருந்தாவன பகுதிக்குள் நுழைந்தான். பிடரி மயிர்காற்றில் பறக்க அவன் உரக்க கனைத்த ஒலி கேட்டு உலகமே நடுங்கியது. விருந்தாவனவாசிகள் பயந்து நடுங்கும்படி அவன் கர்ஜித்து வாளை ஆகாயத்தில் பெரும் மேகம் போல் சுழற்றியதை கிருஷ்ணர் கண்டார். குதிரை வடிவில் இருந்த அசுரன் தன்னை போருக்கு அழைக்கிறான் என்பதை கிருஷ்ணர் புரிந்து கொண்டார். அவர் அவனை போரிட அழைத்த போது அவன் சிங்கம் போல் கர்ஜித்தபடி அவரை நோக்கி முன்னேறினான். மிகுந்த வேகத்துடன் முன்னேறிய கேசி தன் பலமிக்க கற்களை போன்ற கடினமான கால்களால் கிருஷ்ணரை மிதித்து கொல்ல முயற்சித்தான். ஆனால் கிருஷ்ணர் உடனே அவன் கால்களை பற்றி கொண்டு அவனை திகைக்கச் செய்தார். அப்போது அவருள் சினம் எழுந்ததால் கேசியின் கால்களை பிடித்தபடி அவனை சுழற்றினார். சில சுற்றுக்களுக்கு பிறகு கருடன் பெரிய பாம்பை எறிவது போல் கிருஷ்ணர் கேசியை ஒரு நூறு கஜ தூரத்துக்கு பால் விட்டெறிந்தார். அவ்வாறு எறியப்பட்டதும் குதிரை வடிவத்தில் இருந்த கேசி நினைவிழந்தான். என்றாலும் சிறிது நேரத்தில் மீண்டும் உணர்வு பெற்று மிகுந்த கோபத்துடன் வாயை பிளந்தபடி கிருஷ்ணரை நோக்கி வேகமாக சென்று தாக்க முற்பட்டான். அவன் அருகில் வந்ததும் கிருஷ்ணர் தம் இடது கையை கேசியான குதிரையின் வாயில் திணித்தார். கிருஷ்ணரின் கை காய்ச்சிய இரும்பு போல் சுடுவதை உணர்ந்த கேசி வலியால் துடித்தான். அவனின் பற்கள் வெளிவந்தன. அவனின் வாயினுள்ளில் இருந்த கிருஷ்ணரின் கை உருவத்தில் பெரியதாகியதால் அவனுக்கு தொண்டை அடைத்து மூச்சு திணறி உடம்பெல்லாம் வியர்த்து கால்களை அங்கும் இங்கும் உதைத்தான். இறுதி மூச்சு வெளிப்பட்ட போது அவனின் குதிரை விழிகள் பிதுங்கி மலஜலம் வெளிப்பட்டது. இவ்வாறு அவனின் உயிர் மூச்சு வெளியேறியது. குதிரை இறந்ததும் அதன் வாய் தளர்ந்ததால் கிருஷ்ணர் தன் கையை எளிதாக விடுவித்துக் கொண்டார். கேசி இவ்வாறு விரைவில் மரணம் அடைந்தது கண்டு கிருஷ்ணர் வியப்படையவில்லை. ஆனால் தேவர்கள் ஆச்சரியப்பட்டு அவரை பாராட்டும் வகையில் மலர் மாரி பொழிந்தார்கள். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு பக்தர்களுக்கெல்லாம் மிக சிறந்தவரான நாரத முனி கிருஷ்ணரை ஒரு தனிமையான இடத்தில் கண்டு உரையாடினார். பகவானே, நீர் எல்லையற்ற பரமாத்மா, யோக சக்திகளின் ஆளுநர், பிரபஞ்ச தோற்றத்தின் உறைவிடம், பக்தர்களின் சுவாமி, எல்லோரின் பகவான், பிரபஞ்சம் முழுவதற்கும் சுவாமியானவர், எங்கும் நிறைந்த புருஷோத்தமனான கடவுள் நீர். அன்பான பகவானே, எல்லா உயிர்வாளிகளின் பரமாத்மாவாக நீர் அவர்களின் உள்ளங்களில் விறகில் உறையும் நெருப்பை போல் மறைந்திருக்கிறீர். உயிர்வாளிகளின் செயல்களுக்கெல்லாம் நீர் சாட்சி. அவர்களின் உள்ளங்களில் வீற்றிருக்கும் உன்னத ஆளுநர் நீர் தன்னிறைவு பெற்றவர். படைப்புக்கு முன்பு நீர் இருந்து உமது சக்தியால் பௌதிக பிரபஞ்சம் முழுவதையும் படைத்திருக்கிறீர். உமது முழுமையான திட்டத்தின்படி இயற்கையின் முக்குணங்களின் பின்னிய செயற்பாட்டால் ஜட உலகம் உருவாக்கப்பட்டு உம்மால் பராமரிக்கப்பட்டு அளிக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சிக்கெல்லாம் உம்மை பாதிப்பதில்லை. நீர் உன்னத ஆளுநராக என்றென்றும் விளங்குகிறீர். அன்பான பகவானே, இவ்வுலகில் தோன்றியுள்ள சில அசுரர்கள் உண்மையில் அரக்கர்கள் ஆவார்கள். அவர்களை அழிப்பதற்காக நீர் அவதரித்திருக்கிறீர். அரசர்கள் என்ற போர்வையில் இக்கயவர்கள் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். தர்மத்தை நிலைநாட்டி அதர்மத்தை அழிப்பதற்காக இவ்வுலகில் அவதரிப்பதற்காக நீர் அளித்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக அவதரித்திருக்கிறீர். எனவே அன்பான பகவானே, நாளை மறுநாள் சானுரா, முஷ்டிகா போன்ற அரக்கர்களும் மற்ற மல்லர்களும் யானைகளும் கம்சனும் உம்மால் கொல்லப்படுவார்கள் என்பதை நான் நிச்சயமாக அறிவேன். இதை நான் என் கண்களால் காண்பேன். அதன் பின் சங்கா, யவானா, முரா, நரகாசுரா போன்ற மற்ற அசுரர்கள் உம்மால் கொல்லப்படுவதையும் நான் காண்பேன். நீர் ஸ்வர்க்கத்திலிருந்து பாரிஜாத மலரை கொண்டு வருவதையும் தேவேந்திரனை வெற்றி கொள்வதையும் காண்பேன். நாரதர் மேலும் கூறினார், அதன் பின் நீர் சால்புடைய அரசர்களின் பெண்களான இளவரசியரை சத்திரிய பலத்தால் மணம் புரிவதையும் காண்பேன். மாபெரும் மன்னனின் மகளை திருமணம் புரிய விரும்பும் சத்திரியன் அவனுடன் போட்டியிடும் வீரர்களை போரில் வென்று மன்னனின் மகளை அடைய வேண்டும். நாரத முனி மேலும் கூறினார், நிருக மன்னனை நரகத்தில் இருந்து நீர் காப்பாற்றுவதையும் நான் காண்பேன். இந்நிகழ்ச்சி துவாரகையில் நடைபெறும். நீர் சியமந்தக மணியையும் உமது மனைவியையும் அடைவதையும் நான் காண்பேன். ஒரு பிராமணனின் மகன் மேலுலகம் சென்ற பின் அவனை நீ மரணத்தின் பிடியிலிருந்து காப்பாற்றுவதையும் நான் காண்பேன். அதன் பின் நீர் கௌண்டிகாசுரனை கொன்று காசி நாட்டை எரித்து சாம்பலாக்குவதையும் மகாராஜா யுதிஷ்டருக்காக சேதி நாட்டு மன்னனையும் தந்தவக்ரனையும் கொல்வதை நான் காண்பேன். இவையன்றி துவாரகையில் நீர் அரசாளும் போது புரியவிருக்கும் வீர செயல்களையும் நான் காண்பேன். நீர் புரிந்தருளும் செயல்களை எக்காலமும் மக்கள் நினைத்திருக்கும்படி புலவர்கள் பாடல்கள் இயற்றுவார்கள். குருஷேத்திர போரில் உன் நண்பனான அர்ஜுனனுக்காக தேரோட்டுவீர். அங்கு நீர் வெல்ல முடியாத நித்திய காலத்தின் அவதாரமாக விளங்குவீர். எதிரிகளை அழிப்பீர். அப்போரில் வீரர்கள் பெரும் எண்ணிக்கையில் கொல்லப்படுவார்கள். என் பகவானே, எனது பணிவான வணக்கங்களை உமது பாத கமலங்களில் சமர்ப்பிக்க என்னை அனுமதியும். நீர் பரமான அறிவு மற்றும் ஆனந்த நிலையில் முழுமையாக நிலை பெற்றிருக்கிறீர். நீர் உம்மில் முழுமை பெற்றவர். எனவே இச்சைகளுக்கு அப்பாற்பட்டவர். உமது உள்ளுறை சக்தியை வெளிப்படுத்தி மாயையை ஏற்படுத்தியிருக்கிறீர். உமது சக்தி அளப்பரியது. அன்பான பகவானே, நீர் உன்னத ஆளுநர். உமது உள்ளுறை சக்தியால் நீர் உள்ளீர். நீர் உமது படைப்புகளை சார்ந்திருக்கிறீர் என்று எண்ணுவது தவறு. விருஷ்ணி வம்சம் என்ற யது வம்சத்தில் நீர் பிறந்திருக்கிறீர். உமது அறிவு மயமான நித்யானந்த வடிவில் நீர் இப்புவியில் தோன்றியிருப்பது உமது லீலையாகும். உம்மை தவிர நீர் யாரையும் எதையும் சார்ந்தவர் அல்ல. எனவே உமது பாதர விந்தங்களில் என் வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். கிருஷ்ணர் முற்றிலும் சுதந்திரமானவர் என்பதை நாரதர் மக்களுக்கு வலியுறுத்த விரும்பினார். யது குலத்தில் கிருஷ்ணர் தோன்றியது, அர்ஜுனனுடன் அவர் கொண்டிருந்த நட்பு ஆகியவை போன்ற செயல்கள் எல்லாம் பலன் கருதிய செயல்கள் அல்ல. அவையெல்லாம் லீலைகள். அவருக்கு அவையெல்லாம் விளையாட்டு. ஆனால் நம்மை பொறுத்தவரை அவை திண்மையான உண்மைகள். கிருஷ்ணருக்கு தம் வணக்கங்களை செலுத்திய பின் நாரத முனி அவரிடம் விடை பெற்று சென்றார். அசுரனான கேசியை கொன்ற பின் எதுவும் நடக்காதது போல் கிருஷ்ணர் தன் நண்பர்களுடன் பசுக்களை கவனிக்க காட்டுக்கு சென்றார். இவ்வாறு கிருஷ்ணர் விருந்தாவனத்தில் ஆயர்குல சிறுவர்களான தன் நண்பர்களுடனும் கோபியர்களுடனும் பரமான செயல்களில் நித்தியமாக ஈடுபட்டிருக்கிறார். என்றாலும் பல வகையான அசுரர்களை அழிப்பதன் மூலம் முழுமுதற் கடவுளுக்கான அசாதாரண சக்தியை அவ்வப்போது வெளிப்படுத்துகிறார். பின்னர் அன்று காலையில் கிருஷ்ணரும் அவரது நண்பர்களும் கோவர்த்தனகிரியின் உச்சியில் விளையாடுவதற்காக சென்றார்கள்.
கள்வர்களும் காவலர்களுமாக அவர்கள் நடித்து விளையாடினார்கள். சிலர் கள்வர்களாகவும் சிலர் ஆட்டுக்குட்டிகளாகவும் பங்கேற்றார்கள். இவ்வாறு அவர்கள் குழந்தைகளாக விளையாடி மகிழ்கையில் வியாமாசுரன் என்ற பெயருடைய ஒரு அரக்கன் அங்கு தோன்றினான். வியாமாசுரன் என்றால் ஆகாயத்தில் பறக்கும் அசுரன் என்று பொருள். அவன் மற்றொரு மாபெரும் அசுரனான மாயா என்பவனின் மகன். இவ்வரக்கர்கள் பல மாய செயல்கள் புரியக்கூடியவர்கள். வியாமாசுரன் இடைச்சிறுவனாக உருவம் தாங்கி விளையாட்டில் காவலர்களாக நடித்த சிறுவர்களை கலந்து கொண்டு ஆட்டுக்குட்டிகளாக நடித்த பல சிறுவர்களை கவர்ந்து சென்றான். ஒருவர் பின் ஒருவராக பல சிறுவர்களை அசுரன் கடத்தி சென்று அவர்களை மலைக்குகைகளினுள் பதுக்கி வைத்து கற்களால் குகைகளின் வாய்களை மூடிவிட்டான். அசுரனின் தந்திரத்தை கிருஷ்ணர் அறிந்து கொண்டார். உடனே அவர் சிங்கம் ஆட்டுக்குட்டியை பிடிப்பது போல் அசுரனை பிடித்து விட்டார். அவரின் பிடியிலிருந்து தப்புவதற்காக அசுரன் ஒரு பெரிய மலையின் அளவிற்கு தன் உருவத்தை பெரிதாக்கினான். ஆனாலும் கிருஷ்ணர் தன் பிடியை தளர்த்தவில்லை. மிகுந்த பலத்துடன் அசுரனை தரையில் வீழ்த்தி கொன்றார். வியாமாசுரனை கொன்ற பிறகு கிருஷ்ணர் தன் நண்பர்களை எல்லாம் குகைகளிலிருந்து விடுவித்தார். அவரது வியக்கத்தக்க செயல்களுக்காக அவரின் நண்பர்களும் தேவர்களும் அவரை பாராட்டினார்கள். அதன் பின் கிருஷ்ணர் தன் நண்பர்களுடனும் பசுக்களுடனும் விருந்தாவனத்துக்கு திரும்பிச் சென்றார். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின் முப்பத்தி ஏழாம் அத்தியாயமான கேசி மற்றும் வியோமாசுரன் வதம் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.